Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. செப்டம்பர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்டோபர் மாதம் நவக்கிரகங்கள் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கோ அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அக்டோபர் மாத ராசி பலன் இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. ஏற்றமும் இறக்கமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களால தான் நடந்துட்டுருக்கு. அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த மாதம் ஈஸியாக நாம் கடந்துடலாம். அந்த வகையில் இந்த ஆண்டில் 9 மாதம் முடிந்து 10வது மாதமான அக்டோபர் மாதமானது பிறக்க போகுது. அக்டோபர் மாதம் பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில தினங்களே இருக்குது. அக்டோபர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் முடிகிற வரைக்குமே நவக்கிரகங்களால் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அக்டோபர் மாதம் ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இது புரட்டாசி ஐப்பசி ரெண்டும் கலந்து வரக்கூடிய மாதம். அதே டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபரில் தெய்வீகமான விஷயங்களும் இருக்குது, சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு உகந்த நாட்களும் வரும். அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் மாதம் இந்த 2024 மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. ஏன்னா சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அதனால் அக்டோபர் மாதம் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று கூட சொல்லலாம். இதை விட ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அக்டோபர் மாதத்தில் வெற்றி மேல் வெற்றி பெற மாதிரி கிரக மாற்றங்களானது அமையுது. அதனால் 12 ராசிக்காரங்களுக்குமே நல்ல பலன்கள்லாம் கிடைக்க போகுது. அதை தான் இப்போ முதல்ல நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் சூரியன், புதன், ராகு, கேது உள்ளிட்ட 6 கிரகங்களுடைய பயிற்சியானது வலுவாக நடக்க போகுது. இதனுடைய தாக்கம் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்க மீதுமே இருக்கும். அதாவது 12 ராசிக்காரங்க மீதுமே இருக்கும். இதில் யாருக்கெல்லாம் நன்மை, யாருக்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அக்டோபர் மாதத்தில் 6 கிரகங்களுடைய முக்கிய பயிற்சிகள் நடக்க இருக்கிறது. இதன் காரணமாக மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய பல ராசிக்காரங்களுக்கு நல்ல தாக்கம் ஏற்படுவதாக சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அக்டோபர் மாதத்தில் ஜொலிக்க இருக்கக்கூடிய ராசிக்காரங்க குறித்து இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரி ஜொலிப்பீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
அதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் பற்றி ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் 3ஆம் தேதி செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 2ஆம் தேதி சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 1ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 18ஆம் தேதி சூரிய பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 19ஆம் தேதி புதன் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 30ஆம் தேதி ராகு பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்பட போகுது. இந்த கிரக மாற்றங்கள் அடிப்படையில் தான் மகர ராசிக்காரங்க உங்களுக்கான அக்டோபர் மாத பலன்கள் முழுமையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அக்டோபர் மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலனை நோட் பண்ணி அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான கிரகநிலைகள் பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதம் இப்படிதாங்க அமைஞ்சிருக்கு. ராசியில சனி இருக்கிறாரு, சுகஸ்தானத்துல குரு ராகு, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் சூரிய புதன், தொழிற்ஸ்தானத்துல கேது, இந்த மாதிரியான கிரகநிலைகள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில தான் நீங்க பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்னென்ன பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லா பலன்களையுமே மகர ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆயுள்காரகன் சனியை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் கல்விமான் என்று பலராலும் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு உங்களோட சிறப்பான அறிவாற்றல் இந்த அக்டோபர் மாதம் நிறைந்து இருக்கும். இந்த அக்டோபர் மாதம் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வெற்றியானது பெறுவீங்க. அப்புறம் உற்றார் உறவினர்கள் உங்களுடைய உயர்வை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் உயர்வு இருக்கும். வருமானம் சீராக வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் சில விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஸோ விரயம் ஒரு பக்கம் வருதுன்னா வருமானம் ஒரு பக்கம் வரும். அதனால் பெருசாக நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். வருமானம் சீராக வந்து கொண்டிருக்குல்ல, அதை எப்படி வந்து விரயம் இல்லாமல் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் வந்து செயல்படுங்க. அப்புறம் பிள்ளைகளுடைய நலனுக்காகவும் சிறிது செலவு செய்ய சூழ்நிலை நேரிடும். சமூகத்தில் உள்ள பெயர் கௌரவம் உங்களுக்கு கூடும். இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி தானாக வந்து கொண்டிருக்கும். அப்புறம் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து அதற்கேற்ப உங்கள் செயல் திட்டங்களை மாற்றி அமைத்து வெற்றியை வந்து பெறணும். அது இந்த டைம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப பெரும் கஷ்டமாயிரும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் நீண்ட கால விருப்பங்கள் எல்லாம் எளிதாக கிடைக்க பெற்று உடலும் உள்ளமும் உற்சாகம் அடைகிற மாதிரி இருக்கும்.
உயர் அதிகாரிகளுடைய முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பொருளாதார நிலை பெருமளவில் உயரும். சேமிப்பு பெருகுவதால் வீடு, மன, வாகன வசதிகளை பெற்று மனது மகிழ்ச்சி அடைவீங்க. ஸோ அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு பெருகி வருவதன் மூலம் வியாபாரத்தில் முன்னேற்றமான போக்கு காணப்படும். திருப்திகரமான லாபமும் உண்டாகும். பொருளாதார நிலையில் உங்களுக்கு பயங்கர உண்டாகும் வளர்ச்சி வந்து. அப்புறம் முன்னேற்றத்தின் காரணமாக சேமிப்புகள் உருவாகும். அதனால் அசையா சொத்துக்களை முதலீடு செய்வீங்க. வண்டி வாகன வசதிகள் அமைத்து கொள்வீங்க. இந்த மாதிரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பாசிட்டிவாக இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதனை படைத்தவர்களாக சிறப்பிடம் பெற்று விளங்குவீங்க. அரசு மற்றும் பொது சமூக நல அமைப்புகள் வழக்கு மூலியமாக உங்களுக்கு கல்வி சலுகைகள் கிடைக்கிறது இருக்குது. அது வந்து உங்களுக்கு பெருமையும் புகழும் அடையிற மாதிரி இருக்கும். பெற்றோர் ஆசிரியர்களுடைய பாராட்டுக்களை பெற்று மகிழ்வீங்க. அறிவியல், மருத்துவம் போன்ற துறையில் பயிலக்கூடிய உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றத்தை காண்பீங்க. மொத்தத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இந்த டைம் அமையும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் பெருமளவில் தேடி வரும். தேடி வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெருமளவில் அலைந்து கொள்ளலாம் இல்லை, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதும். உங்களை தேடி பலர் வரக்கூடிய நிலை ஏற்படும். அதற்கேற்ற முறையில் உங்கள் தகுதிகளை தக்க வைத்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி வரும். உங்களுடைய தன்னலமற்ற பணிகள் தன்மைகளை புரிந்து கொண்டு உங்களுக்கு சிறப்பான பதவிகளை அளிக்க தலைமை முன் வரக்கூடும். தலைமை மட்டும் இல்லாமல் தொண்டர்களும் உங்களை மிகவும் மதித்து போற்றி பாராட்டுவாங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் அமைதியானது ஏற்படும். உங்கள் செல்வன்மையானது அதிகரிக்கும். ஸோ இப்படிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலையெழுத்து அக்டோபர் மாதம் உங்களுக்கு மாறும். அக்டோபர் மாதம் உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உறவினர் மூலம் நன்மை உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி எதிலும் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய மனநிலை ஏற்படும். காரிய தடைகளானது விலகும். எதிர்பார்த்த பணம் வரலாம். காரிய அனுகூலம் உண்டாகும். அதனால் அனுகூலம் உண்டாகுங்கிறத புரிஞ்சு செயல்படுங்க. அதே திருவோணத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டுகளை ஈடுபாடு அதிகரிக்கும். உயர்வான எண்ணங்களோடு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களோடு நட்பு கொள்வீங்க. உடல் ஆரோக்கியமும் உண்டாகும். ஸோ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பணவசதியானது கிடைக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும். மொத்தத்தில் உங்கள் நட்சத்திரத்துக்கு சாதகமான மாதமாக இருக்கும். ஆக மொத்தம் மகர ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் சாதகமான மாதம் என்று சொல்லலாம். இந்த சாதகமான மாதத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறது.
இதனால் கஷ்டங்கள் போக்கும், மனதில் தைரியம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திருங்க. ஸோ இந்த அக்டோபர் மாத ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கான தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களோடு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.